வளர்பிறை பஞ்சமி சிறப்பு பூஜை முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் வீட்டில் அல்லது ஆலயத்தில் வராகியம்மன் படம் இல்லைன்னா எந்திரம் முன்னாடி வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. பூஜைக்கான ஆரம்பம் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி பூஜை அறையில நல்லா ஸ்ப்ரே தண்ணி தெளிச்சுக்கோங்க. வராகியம்மன் படம் முன்பு சிவப்பு துணி விரிச்சு அமர்ந்து பூஜை பண்ணணும். நெய் இல்லைன்னா எண் எண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். ஒன்பது தாந்திரிக தீபம் தனித்தனியாக ஏற்றணும். வராகியம்மன் படம் எந்திரம் வச்சுக்கோங்க. சிவப்பு பூ, செம்பருத்தி பூ, சிவப்பு ரோஜா, உதிரி மலர்கள், மஞ்சள் தூள், குங்குமம், சந்தனம் வச்சுக்கோங்க. வெண்பொங்கல் வெல்லம் வச்சுக்கோங்க. தயிர், பல வகைகள், தர்பை, உடுக்கை வச்சுக்கோங்க. ஒன்பது தாந்திரிக தீபங்களின் அர்ப்பணம். ஒன்று மூல தீபம் அம்மன் மூலசக்திக்கு. இரண்டு வாக் தீபம் அம்மன் பேச்சு வல்லமைக்கு. சக்தி தீபம் ஆதிக்கம் ஆணை சக்திக்கு. மாயா தீபம் மாயை அகற்ற. ரட்சா தீபம் பாதுகாப்பு. வசிய தீபம் வசீகரணம், வசீகரண சக்திக்கு. சம்பத் தீபம் செல்வ வளர்ச்சிக்கு. சித்தி தீபம் ஜபம் பூஜையின் பலனிற்கு. கருணை தீபம் அம்மனின் அருளுக்கு. ஒவ்வொன்றையும் ஏற்றி அந்த தீபத்தின் சக்தியை மனதில் கொண்டு ஜபம் செய்யணும். மூலமந்திர ஜபம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ரீம் குஹூம் க்ளீம் ப்ளூம் ப்ளீம் வாராகிய நமக. நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். பீஜத்தோட அர்த்தம் ஐம் ஞான சக்தி, ஹ்ரீம் மாயாசக்தி, ஸ்ரீம் செல்வ சக்தி, ஹூம் தந்திர சக்தி, கிளீம் வசீகர சக்தி, ப்ளூம் எதிரி அழிப்பு, பிளீம் ஆணை சக்தி. அதிரக்ஷா மந்திரம் ஓம் ஹூம் வராகிய நமக நூத்தி எட்டு முறை சொல்லுவோம். இது உடல் மனம் பாதுகாப்பிற்கு. வசி தீபம் கற்பூர மந்திரம் ஓம் க்ளீம் ஹ்ரீம் வாராகி மம வஷ்யம் குரு குரு ஸ்வாஹா இருபத்தி ஏழு முறை சொன்னீங்கன்னா வராகி வசீகர சக்தி நமக்கு கிடைக்கும். நெய்வேத்தியம் வெண்பொங்கல், பாயாசம், தயிர் வெல்லம் கலவை, பழங்கள், தேங்காய் துருவல், ஜாங்கிரி கலவை அம்மனுக்கு சமர்ப்பித்து ஜபம் முடிந்ததும் பகிர்ந்து கொள்ளவும். முடிவில் தீபாராதனை. ஓம் வாராகியம்மன் சரணம், ஓம் சர்வமங்கலம் வராகி சரணம் என்று மூன்று முறை சொல்லி தீபம் காட்டி ஹாரதி செய்து பூஜையை முடிக்கவும். பூஜையோட பிரயோஜனம் பார்த்தீங்கன்னா தந்திர மகற்று பாதுகாப்பு, வசீகரம், ஆணை அதிகார சக்தி, காரிய வெற்றி, தொழில் வளர்ச்சி, செல்வோளம், வருமான உயர்வு, ஆன்மீக சக்தி, ஆதிக்க சக்தி, குரு அனுகிரகம் அனைத்து கிடைக்கும். இந்த பூஜை செய்து தாயாரோட பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியில் ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.